வணக்கம். அடியேன் ஜோதிடர் புதன் we Sivasubramaniam, Palladam. பொதுவாகவே வாய்ப்புகள் கிடைக்கின்ற பொழுது ஒரு பொதுவான பலன்களை அடியேன் பதிவு செய்து வருகிறேன். சென்ற ஆனி மாதத்தில் திருமஞ்சனம், ஆடி மாதத்தில் ஆடிப்பூரம், ஆவணி மாதத்தில் ஆவணி அவிட்டம் போன்ற அற்புதமான மாதங்களில் ஆன்மீக நிகழ்ச்சிகள் நமது மக்களுக்கு, பக்தர்களுக்கு ஒரு அற்புதமான நாளாக அமைந்து வருகின்ற அடிப்படையில் இந்த மாதம் நமக்கு அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி என்கின்ற ஒரு அற்புதமான உலகத்திற்கே மிகவும் முழு முதற் கடவுளாக இருக்கின்ற அந்த விக்னேஸ்வரனை நாம் சிறப்பாக வழிபாடு செய்ய எதிர்கொண்டிருக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருகின்றது. அதையும் நாம் வருடம் முழுவதும் அனைவரும் செய்யும் தொழிலே தெய்வம் என்கின்ற அடிப்படையில் கல்வி கற்பவர்களும் தொழில் செய்பவர்களும் சிறப்பாக வழிபாடு செய்து வருகிறார்கள். இந்த இடைப்பட்ட காலத்திலே நாம் பதிவு செய்கின்ற பதிவு என்னவென்றால், புரட்டாசி மாதம் வருகின்ற மகாலய பட்சம் என்கின்ற ஒரு வழிபாடு, அதை அடியேன் ஞாபகப்படுத்துகிறோம் என்பதுதான் இன்றைய சூழ்நிலை. நாம் எத்தனையோ வேலைகளுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சூழ்நிலைகள், கஷ்டங்கள், பொருளாதார நெருக்கடி என்கின்ற அடிப்படையில் ஏழைகள், வசதியானவர்கள், கோடீஸ்வரர்கள் என்கின்ற அடிப்படையில் இருக்கின்ற இன்றைய காலகட்டத்திலே இந்த மகாலய பட்சம் என்பதை நாம் நினைவுபடுத்துகிறோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்தில் முன்னோர்கள் வழிபாடு என்பது நமது பாரம்பரியத்திலே ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை என்று முன்னோர்களின் கூற்றுப்படி நாம் கடைபிடித்து வருகின்றோம். அதை இந்த தலைமுறையில் இருக்கின்ற இன்றைய சூழ்நிலையில் இன்று செல்லுக்குள்ளேயே வந்துங்க நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம செல்லை இழந்துட்டு நம்ம செல்லுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எதைய நினைச்சிட்டு இருக்கிறோம், எதைய மறந்துட்டோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியறதில்லை. இருந்தாலும் நாம் ஆன்மீகத்தில் இருப்பதால், ஒரு ஜோதிடராக ஒரு பணி சேவை செய்து கொண்டிருப்பதால் நமது மக்களுக்கு ஒரு நினைவூட்டுதல், ஒரு ஞாபகப்படுத்துதல் என்கின்ற பணியை நாம் செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னா, நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கின்ற ஒரு அற்புதமான நாள் மகாலய பட்சம். அந்த தேய்பிறை 15 நாட்களில் முடிந்த வரைக்கும் நமது தாத்தா பாட்டி, அந்த தந்தை இழந்தவர்கள், தாயை இழந்தவர்கள், அந்த குறிப்பிட்ட அந்த 15 நாட்களுக்குள் அவர்களுக்கு ஒரு சிறப்பான வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. முடிந்தவரை ஆற்றங்கரை ஓரம் இருக்கின்ற ஒரு பரிகார ஸ்தலத்தில் அவர்கள் பரிகாரம் செய்வதும் திதி கொடுப்பதும் மிகவும் சிறப்பு. அதற்கு வசதி இல்லாதவர்கள் அவரவர் வீட்டுகளில் இல்லங்களில் அவர்களுடைய படங்கள் வைத்து அவர்கள் விருப்பப்பட்டு உண்ணும் உணவை சமைத்து படையல் வைத்து அதை வழிபாடு செய்து காகத்துக்கு வைத்துவிட்டு காகம் எடுத்த பின்பு அனைவரும் ஒன்றாக அமர்ந்து நிச்சயமாக ஒரு வழிபாடு செய்து வந்தால், உணவு சாப்பிட்டு சந்தோஷமாக இருந்தால் நிச்சயமாக அவங்களுடைய குடும்பம் நன்றாக இருக்கும் என்பது நமது ஐதீகம். அதே சமயம் புரட்டாசி மாசத்தில் தான் நமது முன்னோர்கள் நமது வீட்டுக்கு வருகிறார்கள். அதாவது வந்துங்க, நீங்க எந்த ஊரா இருந்தாலும் சரிங்க, இந்த ஈரேல் உலகமா இருந்தாலும் சரி, அனைவருமே வந்துங்க அந்த புரட்டாசி மாசம் நம்ம வீட்டுக்கு வர்றாங்க அப்படிங்கிறது வந்துங்க ஒரு ஐதீகம். அது வந்துங்க எத்தனையோ சித்தர்கள் ஞானிகள் எல்லாம் வந்து சொல்லி இருக்கிறாங்க. நமக்கு தெரியாதுங்க, ஆனா அவங்க வருவாங்க, வந்து நம்ம வீட்டுல தான் இருப்பாங்க. நம்ம பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. அவங்க பார்த்துட்டுங்க கஷ்டப்பட்டாலும் மீண்டும் அவங்க கண்ணீர் விட்டுட்டு தான் போறாங்க. சந்தோஷமா இருந்தா அவங்களும் சந்தோஷப்பட்டு நம்மளை வாழ்த்திட்டு போறாங்க. இந்த ஒரு 15 நாளை மட்டுங்க மனசுல வச்சுட்டுங்க எதிர் வரக்கூடிய புரட்டாசி மாசத்துல அந்த மகாலய பட்சத்துலங்க அந்த தேய்பிறை 15 நாள்ல நீங்க அவங்களுக்கு வந்துங்க சிறப்பா வழிபாடு செய்யுங்க. அந்த வழிபாடு செய்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிலர் வந்துங்க அது முறையா செய்யறாங்க. அதாவது வந்துங்க கொத்தவரங்காய் சேர்த்துறாங்க, அகத்தக்கீரை சேர்த்துறாங்க, பாவக்காய் சேர்த்துறாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் விருப்பப்பட்டு உண்ணும் உணவை வந்துங்க அந்த படையல்ல வந்து சேர்த்திக்கிறாங்க. அப்போ வாழைக்காய் மறந்துடாதீங்க, அகத்திக்கீரை மறந்துடாதீங்க, கொத்தவரங்காய் மறந்துடாதீங்க, பாவக்காய் மறந்துடாதீங்க. இது போன்ற ஒரு உணவு வகைகளை அவர்களுக்கு படைத்து வைத்து நிச்சயமாக நீங்கள் வழிபாடு செய்து வந்தால் நம்மளுடைய குடும்பத்துக்கு வந்துங்க ஒரு நல்ல முன்னோர்களின் பலன்கள் கிடைத்து வரம் பெற்று அவர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று நிம்மதியாகவும் வாழ்வதற்கு ஒரு நல்ல ஒரு வழிபாடு முறைதான் இந்த மகாலய பட்சம் என்பது. அதை கடைபிடிக்க வேண்டும் என்பதே அடியேனின் விருப்பம். அனைவருக்கும் வாழ்க நலமுடன், வளர்க வளமுடன். நன்றி, வணக்கம்.